Welcome to Razan's World, fun songs, happy stories and colorful adventures just for you. பசுமையான காட்டு வெளியில் மூன்று நல்ல நண்பர்கள் முயல், கரடி, ஆமை மகிழ்ச்சியாக நடந்து சென்றனர். அவர்கள் முகத்தில் சந்தோஷம் பொங்கியது. ஒன்றை ஒன்று பார்த்து புன்னகைத்து பேசிக் கொண்டிருந்தனர். பெரிய மரத்தடியில் நின்று தங்களுக்கு தனித்தனி வீடு கட்ட வேண்டும் என்று அவர்கள் முடிவு செய்தனர். முதலில் முயல் உற்சாகமாக, நாம் எல்லோரும் நம் வீடுகளை கட்டலாமே என்று சொல்லியது. முயல் வேகமாக குச்சிகளை திரட்டிக் கொண்டது. அவன் அசைவுகளெல்லாம் மின்னல் போல இருந்தது. அவன் எந்த கவனமும் இல்லாமல் சீக்கிரமானாலே போதும் என்று குச்சிகளை கட்டத் தொடங்கினான். குச்சிக் கோணல்கள் நடுங்கிக் கொண்டிருந்தன. சுவர்களில் கூட இடைவெளி தெரிந்தது. நான் வேகமாக முடிச்சிட்டேன் என்று முயல் பெருமையாக சொல்லி தனது சின்ன குடிலின் முன் நின்றான். கூரையின் மேல் சிறிய துளைகள் இருந்தன. லேசான காற்றாலே அசைந்து கொண்டிருந்தது. முயல் பெருமையாக, வேகம்தான் வெற்றி என்று சத்தமாக கூவிக்கொண்டிருந்தது. கரடியும் ஆமையும் அதைக் கேட்டு சிரித்தபடியே முயலை பார்த்து ஆச்சரியப்பட்டனர். வேலை இல்லாமல் முயல் ஓய்வெடுத்து அமர்ந்து தனது கூழாங்கறி குடிலை கண்டும் கண்டது போல் இருந்தது. கரடி மண்ணை கைகளால் கலக்கத் தொடங்கியது. அதன் பணி கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அவன் மண் சுவர்களை கட்டத் தொடங்கினான். சில இடங்களில் பிளவுகள் தெரிந்தன. அவன் உடலும் வியர்வையால் நனைந்தது. வீடு கொஞ்சம் ஒழுங்காகவும் கொஞ்சம் ஒழுங்கில்லாமலும் இருந்தது. மண் சுவர்களின் மேற்பரப்பு சமமாகவே இல்லை. கரடி இருந்தும் அதை முடிக்க முயன்றது. அவன் வேகமாக முடிக்க வேண்டும் என்ற ஆவலில் கவனமாக செய்யவில்லை. மண் வீடு போதும், சீக்கிரம் முடிஞ்சா பெரிய விஷயம் என்று தன்னிடம் பேசிக் கொண்டது கரடி. மண் வீடு கொஞ்சம் வலுவாக இருந்தாலும் நீண்ட நாட்கள் நிலைக்குமா என்று தோன்றவில்லை. அது முடிந்ததும் கரடி மகிழ்ச்சியுடன் நின்று, நான் முடித்துவிட்டேன் என்று பெருமைப்பட்டான். ஆமை செங்கற்களை ஒன்றன் பின் ஒன்றாக சுமந்து சென்றது. அதன் நடை மெதுவாக இருந்தாலும் திடமாக இருந்தது. சுவர்களை நேராக கட்ட சிறிய அளவுகோலால் அளந்து பார்த்தது. அவன் ஒவ்வொரு படியையும் கவனித்தான். செங்கற்களை கடையில் சிமெண்ட் தடவும் போதும் மிகுந்த பொறுமையோடு செய்தது. சிறிது சிறிதாக உயர்ந்த செங்கல் சுவர் மிகவும் அழகாகவும் வலிமையாகவும் இருந்தது. வெயிலிலும் களைப்பின்றி நிதானமாக வேலை செய்தது. பொறுமையா செஞ்சா தப்பாத வெற்றி கிடைக்கும் என்று ஆமை தன்னிடம் நிதானமாக சொன்னது. முடிந்த செங்கல் வீடு சிவந்த ஒளியில் பிரகாசித்தது. இருண்ட மேகங்கள் வானத்தை மூடி காற்று சத்தமாக வீச காட்டில் மழை ஆரம்பமானது. மண் வீட்டின் மீது மழை தாறுமாறாக பொழிந்தது. தண்ணீர் ஓடி ஓடி சுவர்களை நனைத்தது. சில நிமிடங்களில் மண் கலங்கி சுவர் கரையத் தொடங்கியது. கரடி பயந்து வெளியே ஓடியது. மண் வீடு முழுவதும் இடிந்து விழ கரடி ஆமையின் வீட்டை நோக்கி ஓடிக்கொண்டிருந்தது. மாலை நேரத்தில் பலத்த புயல் காற்று எழுந்தது. மரங்களெல்லாம் சாய்ந்தன. முயலின் குச்சிக்குடில் கடுமையாக அசைந்தது. மிகவும் பலமான காற்று வீச கூரை முழுவதும் பறந்தது. வீடு தகர்ந்தது. முயல் பயந்தது.
அவசரமாக முயல் ஆமையின் வலுவான செங்கல் வீட்டை நோக்கி ஓடி தஞ்சம் தேடினது. ஆமை கதவை திறந்து, உள்ளே வா, இங்குதான் பாதுகாப்பு என்று முயலையும் கரடியையும் அடைக்கலமாக்கினது. மூன்று பேரும் செங்கல் வீட்டின் உள்ளே வெப்பமாகவும் பாதுகாப்பாகவும் அமர்ந்திருந்தனர். முயலும் கரடியும் தங்கள் தவறை உணர்ந்து ஆமைக்கு நன்றி உணர்ச்சியுடன் பார்த்தனர். ஆமை மெதுவாக, பொறுமையா கடினமா செய்த வேலைதான் உண்மையான வெற்றி தரும் என்று சொன்னது. வலிமையான செங்கல் வீட்டு முன் சேர்ந்து அணைத்துக் கொண்டனர். Thanks for watching. Don't forget to like, share and subscribe for more fun.